ராணிப்பேட்டை அருகே மறைந்த தாயாருக்கு ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் மகன்கள் கோவில் கட்டிய நிகழ்வு அப்பகுதி மக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஓச்சேரியை அடுத்த கரிவேடு கிராமத்தை சேர்ந்த தம்பதியர் கோவிந்தராஜ், கன்னியம்மாள். இவர்களுக்கு சண்முகம், முருகேசன், கேசவன், ஏழுமலை என நான்கு மகன்களும் செல்வி, கஸ்தூரி, சகிலா மேரி மூன்று மகள்களும் உள்ளனர். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கன்னியம்மாள் எண்பத்தி ஏழாவது வயதில் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு உயிரிழந்தார். குடும்பம் ஏழ்மையாக இருந்த காலத்தில் எந்தவித குறையுமின்றி ஏழு பிள்ளைகளை கன்னியம்மாள் நன்றாக படிக்க வைத்தார். இதனால் காவல்துறை அதிகாரி, மருத்துவர், பேராசிரியர் போன்ற உயர் பதவிகளில் உள்ளனர். எனவே தங்களை வளர்த்து ஆளாக்கிய அம்மாவே கண்கண்ட தெய்வம் என கூறி கன்னியம்மாளுக்கு அவருடைய மகன்கள் மற்றும் மகள்கள் அதே பகுதியில் சுமார் இரண்டு ஏக்கர் பரப்பளவு கொண்ட நிலத்தில் ஒன்றரை கோடி ரூபாய் செலவில் பிரம்மாண்ட மணிமண்டபம் கட்டியுள்ளனர். அதன் திறப்பு விழா இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. அப்போது ஐநூறு கிலோ எடையிலான கன்னியம்மாளின் திருவுருவ சிலையை அருகில் உள்ள நீர்நிலை கொண்டு சென்று அங்கு அவருக்கு திதி கொடுக்கப்பட்டது. பின்னர் தாரை தப்பட்டை ஒலிக்க மணிமண்டபம் வளாகத்திற்கு சிலையை கொண்டு வந்து பல்வேறு சிறப்பு பூஜைகள் செய்து மணிமண்டப கருவறையில் நிறுவினர். இதனைத் தொடர்ந்து கன்னியம்மாளின் கணவரான கோவிந்தராஜ் கரங்களால் மணிமண்டபத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து மனைவியின் சிலைக்கு தீபாராதனை காட்டி வணங்கினார். பின்னர் கன்னியம்மாளின் ஏழு பிள்ளைகளும் ஒன்று சேர்ந்து கிராம மக்களுக்கு அறுசுவை அன்னம் வழங்கி சிறப்பித்தனர். இந்நிகழ்வு அப்பகுதி மக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.